இன்று தர்மகுடிக்காட்டைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. சதீஷ்குமார், திருமதி தேவி அவர்களின் அன்பு மகன் எஸ் தேவேஷ் மயூரன் அவர்களின் முதலாவது பிறந்தநாள் முன்னிட்டு அன்பின் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கினார்கள். மதிய உணவு வழங்கியதற்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் குழந்தை தேவேஷ் மயூரன் அவர்கள் சீரும் சிறப்புமாக எல்லா வளங்களும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நன்றி.
இன்று முதலாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு சதீஷ்குமார் சார், திருமதி தேவி மேம் இவர்களின் மகன் தேவேஷ் மயூரான்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Sandeep. Happy birthday to you. இன்று விநாயகர் நன்றி சொல்கிறோம்.